அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to Parveen Veetu Samaiyal. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி மினி பாட்டில் தான் சமைக்க போகிறோம். மினி பாட்டில் meal maker briyani தான் இன்றைக்கி நம்ம போட போகிறோம். உங்களுக்கு இந்த மாதிரி கூட்டாஞ்சோறு முறையில் சமைச்சு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறத உங்களோட ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் meal maker briyani நம்ம வீட்டு ஸ்டைலில் எப்படி செய்கிறது அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா மண் சட்டியை எடுத்து நம்ம அடுப்பில் வச்சிடலாம். அதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி வச்சுருக்க மீல் மேக்கரை எடுத்து தண்ணியில் போட்டுடலாம். இதில் லேசாக நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதி வந்து வேகிற வரைக்கும் நம்ம மூடி வச்சுப்போம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். மீல் மேக்கர் சூப்பராக நம்மளுக்கு வெந்துருச்சு. இதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு மீல் மேக்கரை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ நம்ம மீல் மேக்கரை பவுலுக்கு மாற்றியாச்சு. இதில் காரத்துக்காக வீட்டு மிளகாய் தூள் போட்டுப்போம். அடுத்ததாக கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுப்போம். அப்புறம் சீரகத்தூள் போட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கலருக்காக காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். அடுத்து லேசாக மஞ்சத்தூள் போட்டுப்போம். அடுத்ததாக நம்ம தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம். புளிப்புக்காக கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிப்போம். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அப்புறமா இல்லை கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மீல் மேக்கரில் நம்ம மசாலாஸ்லாம் போட்டு ரெடி பண்ணியாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வச்சிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பில் சட்டியை வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெயும் நெய்யும் ஊற்றிடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நெய்யும் எண்ணெயும் நல்லா சூடு வந்துருச்சு. இப்போ நம்ம கையில் வச்சுருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை இது எல்லாத்தையும் நம்ம போட்டு நல்லா வதக்கி விட்டுப்போம். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதில் லேசாக நம்ம உப்பு சேர்த்துப்போம். இது எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயமும் தக்காளியும் கொஞ்சம் வேகிற வரைக்கும் நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா வெங்காயமும் தக்காளியும் நம்மளுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதோட ரா ஸ்மெல் போகிற வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இதில் இப்போ நம்ம கொஞ்சமாக கரம் மசாலா தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட் எடுத்து போட்டுடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கோம், அதை எடுத்து போட்டுடலாம். இதில் நம்ம பிரியாணி மசாலா இப்போ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நம்ம வச்சுருக்க மல்லிக்கீரையை எடுத்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இதில் நம்ம கொஞ்சமாக இப்போ தயிர் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மசாலா போட்டு ஊற வச்சுருந்தோம்ல, அந்த மீல் மேக்கரை எடுத்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ இதில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளோ அரிசி எடுத்து வச்சுருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிப்போம்.
தண்ணி நல்லா இப்போ கொஞ்சம் கொதி வந்துருச்சு. நம்ம வச்சுருக்க அரிசி எடுத்து இதில் போட்டுடலாம். இதில் நம்ம கொஞ்சமாக இப்போ லெமன் ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். சோறு இந்த மாதிரி கொஞ்சமாக வெந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க பிரியாணி மசாலா தூளை எடுத்து போட்டுடலாம். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா meal maker briyani நம்மளுக்கு வெந்துருச்சு. இதை நம்ம டம்மில் போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆனியன் ரைத்தா ரெடி பண்ணிடலாம். நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கேரட் கட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் நம்ம கொஞ்சமாக இப்போ தயிர் ஊற்றிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மல்லிக்கீரை போட்டு இதை நல்லா நம்ம பிசைஞ்சு விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மீல் மேக்கர் பிரியாணிக்கு சூப்பரான ஆனியன் ரைத்தாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மீல் மேக்கர் பிரியாணியை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக நம்மளுக்கு meal maker briyani ரெடி ஆயிடுச்சு. வாசனையும் வேறு லெவலில் இருக்குது. இதுக்கு மேலே கொஞ்சமாக வாசனைக்காக மல்லிக்கீரை தூவி விட்டுப்போம். அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இதை நம்ம பிளேட்டிங் பண்ணிடலாம். அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்டியான meal maker briyani நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு சைடிஷாக பார்த்தீங்கன்னா ஆனியன் ரைத்தாவும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். கூட்டாஞ்சோறு முறையில் மண் சட்டியில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றப்ப வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி கூட்டாஞ்சோறு முறையில் சமைச்சிருந்தீங்கன்னா உங்களோட ஃபீட்பேக்கை எங்கள் கூட கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.